கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு முன்வரும் நான்காம் ஞாயிறாகிய இன்றைய தினம் திருவருகை ஞாயிறு என திருச்சபையால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. திருச்சபை நாட்காட்டியின் புதிய வருடம் இன்று ஆரம்பமாகின்றது. கிறிஸ்து பிறப்பு வரையுள்ள 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் முதலாவது ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று திருவருகைக்கான எதிர்பார்ப்பை குறித்தும், எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீட்பின் செய்தியை கூறும் வேதாகமத்தை குறித்தும், அதற்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கடைசியாக முன்னறிவித்த திருமுழுக்கினர் யோவானை குறித்தும், அதற்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமையாகிய கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு முந்திய ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வயிற்றில் சுமந்த அன்னை மரியாவையும் குறித்து நாங்கள் கவனம் செலுத்துவோம். இனிவரும் நாட்களில் நத்தார் கொண்டாட்டங்கள் எம்மீது ஏதோ ஒரு விதத்தில் செல்வாக்கு செலுத்தப் போவது தவிர்க்க முடியாது. ஆனால் கடவுளுடைய மேசையின் திரைச்சீலைகள் உபவாசம், ஜெபம், வேதவாசிப்பு, ஈகை ஆகியவற்றை குறிக்கும் ஊதா நிறத்தில் இந்த திருவருகையின் நாட்களில் இருப்பதை நாம் காணலாம். ஆகவே ஆண்டவரின் வருகைக்கு நம்பிக்கைக்கான விழிப்புடன் காத்திருத்தல் என்று இன்றைய தொனிப்பொருள் கூறுவது போல, கொண்டாட்டங்களிற்கு அப்பால் உபவாசம், ஜெபம், வேதவாசிப்பு, ஈகை ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும்படி திருச்சபை எம்மிடம் எதிர்பார்க்கின்றது. முதலாவதாக, ஆண்டவரின் திருவருகை எப்போது நிகழப்போகின்றது? ஆண்டவர் விண்ணேறிய போது அவர் எவ்வாறு எடுத்து கொள்ளப்பட்டாரோ அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என தூதர்களால் சொல்லப்பட்ட நேரம் முதல் ஆண்டவரை அறிந்தவர்களினால் திருவருகைக்கான நாள் வேத வாக்கியங்களைக் கொண்டு ஊகிக்கப்படுகின்றது. எனினும் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் 36வது வசனம் அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தை ஒருவருக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது, விண்ணக தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது என்று ஆண்டவர் இயேசு கூறியதை எமக்கு நினைவூட்டுகின்றது. எனவே அந்த திருவருகையின் நாளை ஊகிப்பது பிரயோசனமற்றது என்று தெரிகின்றது. ஆனால் இன்றைய பழைய ஏற்பாட்டு வாசகமும் திருப்பாடலும் கடவுளின் கோவிலுக்கு போவோம் வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம் என தெளிவாக அழைப்பு விடுக்கின்றன. திருவருகை ஞாயிறாகிய இன்றைய தினத்திலும் இந்த திருவருகையை எதிர்பார்த்திருக்கும் நாட்களிலும் வேதத்திற்கும் வேத வாசிப்பிற்கும் முதலிடம் கொடுக்க திருச்சபை எம்மிடம் எதிர்பார்க்கின்றது.
அப்போ முதலாவதாக நாம் கேட்க வேண்டிய கேள்வி, வேதவசனமாகிய ஒளியை எமது பாதைக்கும் எதிர்காலத்திற்கும் ஒளியாக வழிகாட்டியாக நாம் வைத்திருக்கின்றோமா? இரண்டாவதாக, திருவருகையின் முன்னர் நடக்கப் போவது என்ன? முன்னர் கூறியபடி நாம் வேதவசனங்களை ஆராய்ந்தால் சில உதவி குறிப்புகளை ஆண்டவர் கொடுப்பதை நாம் காணலாம். நோவாவின் காலத்தை குறித்து ஆண்டவர் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் குறிப்பிடுகிறார். நோவாவிற்கு அழிவு முன்னறிவிக்கப்பட்ட போது குறைந்தது 50 வருடங்களாக பேழையை கட்டினான் என்று வேத விற்பன்னர்கள் தெரிவிக்கின்றனர். அப்படியாயின் அவ்வளவு காலமாக நோவா தன்னுடைய கிரியையினால் வரப்போகும் அழிவையும் முன்னறிவித்திருக்க வேண்டும். ஆனாலும் மக்கள் தமது வளமையான வாழ்க்கையை மாற்றவில்லை. இப்போது ஆண்டவரின் திருவருகை எமக்கு முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. நாம் அதனை சரியான முறையில் உலகிற்கு அறிவிக்கின்றோமா? இது ஆண்டவரின் அடுத்த வருகை என்பதால் முதலாம் வருகையுடன் அதனை ஒப்பிட்டு அதனை தவறான முறையில் உலகையும் விசேடமாக ஆண்டவரை அறியாத மக்களையும் பிழையாக வழிநடத்துகின்றோம். குழந்தையாக, அதுவும் மாட்டுத் தொழுவத்திற்குள் எங்களால் கையாளப்படவும் கட்டுப்படுத்தவும் கூடிய ஒருவராக அவரை சித்தரித்து நத்தார் மரத்தை வெட்டி நத்தார் தாத்தாவை வரவழைத்து ஆண்டவரை எதிர்கொள்ள நாம் முயற்சிக்கின்றோம். இவையெல்லாம் வேத புத்தகத்தில் இல்லாத பிழையான விடயங்கள். ஆண்டவராகிய இயேசு இப்போது நியாயம் தீர்க்கும் ஒருவராக வருகின்றார் என்பதை இலகுவாக மறந்து விடுகின்றோம். மாறாக ஈகைக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறு வேத புத்தகமும் திருச்சபையும் எம்மிடம் எதிர்பார்க்கின்றன. வேத புத்தகத்திலே சத்திரக்காரனை நாம் பல வேளைகளிலும் புறந்தள்ளி விடுகின்றோம். ஒரு அறையை அவன் யோசேப்பிற்கும் அன்னை மரியாவிற்கும் கொடுக்கக்கூடிய நிலையில் இல்லாதிருந்திருக்கலாம். ஆண்டவருக்கு ஒரு முழு அறை கிடைத்தால் மிகவும் நல்லது. அறையின் ஒரு பகுதி கிடைத்தால் அதுவும் நல்லது. அதுவும் இல்லாவிடின் சத்திரத்தின் ஓரத்தில் இருக்கும் கால்நடைகள் அடைக்கும் கொட்டகை கிடைத்தால் அதனையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாக இருக்கின்றார். அப்போ இரண்டாவதாக நாம் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த திருவருகை நாட்களில் நம்முடைய ஈகையின் மூலம் ஆண்டவரை பிரியப்படுத்த நாம் ஆயத்தமாய் இருக்கின்றோமா? மூன்றாவதாக, ஆண்டவரின் திருவருகையின் போது என்ன நடக்கப் போகின்றது? வயலிலே இருவர் இருக்கின்றார்கள்.
திரிகை அரைத்து கொண்டு இருவர் இருக்கின்றார்கள், கட்டிலிலே இருவர் இருக்கின்றார்கள். ஆயினும் அவர்களில் ஒருவரே எடுத்துக்கொள்ளப்படுவார் என்று ஆண்டவர் நற்செய்தி வாசகத்தில் கூறுகின்றார். வெளிக்கள வேலையோ வீட்டு வேலையோ ஓய்வு நிலையோ ஒருவரே எடுத்துக்கொள்ளப்படுவார். அவர் தொழில் பங்காளியாக இருக்கலாம் அல்லது வாழ்க்கை பங்காளியாக இருக்கலாம். என்னோட கூட இருப்பவர் எடுத்துக்கொள்ளப்படுவார் என்பது நான் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கான எந்தவித உத்தரவாதத்தையும் தராது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டு வாசகத்தில் மீட்பு சமீபமாக உள்ளது. இருளின் செயல்களை அகற்றி பகலில் நடப்பது போல் மதிப்புடன் நடவுங்கள் என்று பவுல் ஆலோசனை கொடுக்கிறார். அப்போ மூன்றாவதாக நாம் கேட்க வேண்டிய கேள்வி, உபவாசம், ஜெபம், வேதவாசிப்பு, ஈகை ஆகிய விடயங்களில் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி பவுல் அப்போஸ்தலன் கூறுவது போல ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களையும் இயேசு கிறிஸ்துவையும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் அணிந்து கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றோமா? ஆண்டவர் தாமே இந்த சிந்தனைகளில் எங்களை இந்த திருவருகையின் காலத்தில் வழிநடத்துவாராக. ஆமீன்.